உலகில் அதிகப்படியான தேயிலை உற்பத்தி செய்யக்கூடிய நாடு, அதாவது உற்பத்தி செய்வது மட்டும் இல்லாம அதிகப்படியா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்திலேயே அதிகப்படியான தேயிலை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல ஒரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உலகத்துல கூடிய மக்கள்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரியும், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 80% மக்கள் வந்து கண்டிப்பா டீ குடிக்காத மக்களே இருக்க முடியாது. டீ, காஃபி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு, அதாவது ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வந்துச்சு. இந்த டீ, அந்த டீ, இந்த காஃபி, அந்த காஃபி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வகைகள் சொல்லலாம். கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட டீ வகைகள் இருக்கு, 1000க்கும் மேற்பட்ட காஃபி வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய விதத்துல பாத்தீங்கன்னா, ஆனா இதுக்கு முக்கியமான விஷயம், இந்த டீகளுக்கு முக்கியம், டீ தயாரிக்க ஒரு முக்கியமான பொருள் தேவை, அதுதான் தேயிலை. இந்த தேயிலை வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த நாடுலாம் அதிகப்படியா உற்பத்தி பண்றாங்க, எந்த நாடுலாம் அதிகப்படியா ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்றத இந்த ஆய்வு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ அதை படிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இந்த அளவுக்கு தேயிலை வந்து ஏற்றுமதி செய்யப்படுதா எல்லா நாட்டில இருந்து, அதுல இந்தியாவும் இருக்கு அப்படின்ற போது உண்மையாவே இந்த பதிவை நம்ம வியூவர்ஸுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்றத தான் மேக் பண்ணோம். உலகத்திலே அதிகப்படியா தேயிலை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள்ல 5வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு துருக்கி தான். துருக்கி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,75,000 டன்னு வந்து பாத்தீங்கன்னா டீ தேயிலை, அதாவது டீ தூளை வந்து அவங்க ஏற்றுமதி பண்றாங்க. இது வந்து டீ தூளை வச்சுதான் அதிகப்படியா அந்த டீ, இந்த டீ, மசாலா டீ, இப்படி பல்வேறு டீகள் வந்து தயாரிக்கிறாங்க. ஆனா இது தயாரிக்கக்கூடிய எல்லா டீ தூள்லையும் வந்து பாத்தீங்கன்னா துருக்கி தான் 5வது இடத்துல இருக்கு. 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா அதிகப்படியா தேயிலை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு இலங்கை தான். இலங்கை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 3 லட்சத்துக்கும் மேல டன்னு, அதாவது 3 லட்சம் டன்னுக்கும் மேல தேயிலை வந்து ஏற்றுமதி செய்தா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அங்க அதிகப்படியான பிளாக் டீ சம்பந்தமான தேயிலை தான் அதிகப்படியா ஏற்றுமதி செய்யப்படுதா பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் ஸ்ரீலங்கா வந்து பாத்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்காங்க. அதிகப்படியா தேயிலை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல கென்யா வந்து 3வது இடத்துல இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு 3,05,000 டன் வந்து பாத்தீங்கன்னா தேயிலை ஏற்றுமதி செய்யறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய தேயிலை வந்து அதிகப்படியான சுவை வந்து கொடுக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இவங்க சுவையே வித்தியாசமா இருக்கும், மற்ற தேயிலை காட்டிலும் வித்தியாசப்படக்கூடிய விதத்துல இருக்குதா பார்க்கப்படுது. அதிக உலக மக்களால் நுகரப்படக்கூடிய தேயிலையாவும் இருக்கு. ஸோ இதனாலதான் அதிகப்படியான தேயிலை வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல கென்யா 3வது இடத்துல இருக்காங்க. அதிகப்படியான தேயிலை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல இந்தியா தான் 2வது இடத்துல இருக்காங்க. இந்தியா மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் டன் வந்து பாத்தீங்கன்னா தேயிலை ஏற்றுமதி செய்யறாங்க. இந்தியாவில வந்து அதிகப்படியான தேயிலை வந்து பாத்தீங்கன்னா உலக மக்களால் நுகரப்படுற விஷயமா பார்க்கப்படுது. அதுல குறிப்பான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இந்தியாவோட தேயிலைக்கு அதிகப்படியான டிமாண்ட் வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் வர்த்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் அதிகப்படியான தேயிலை இந்தியாவும் ஏற்றுமதி செய்யறாங்க. அதிகப்படியான தேயிலை ஏற்றுமதி செய்யறது இந்த உலகத்திலே நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய நாடு சீனா தான். சீனா வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட நாடுகள் லிஸ்ட் ரெண்டாவதுல இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட நாடுகள் லிஸ்ட்ல முதலாவது இடத்துக்கு இப்ப போயிட்டோம். ஆனா இந்த ரெண்டு நாடும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா தேநீர் தயாரிக்கக்கூடிய விதமா இருக்கட்டும், தேயிலையை ஏற்றுமதி செய்யக்கூடிய விதத்திலையும் இந்த ரெண்டு நாடு தான் டாப் 2ல இருக்கு. ஸோ ரெண்டாவதுல இந்தியா இருக்கு, முதலாவதுல சீனா இருக்கு. சீனால மட்டும் பாத்தீங்கன்னா 24,000 டன் ஒரு வருஷத்துக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கிரீன் டீ அதிகப்படியா ஏற்றுமதி செய்யதா பார்க்கப்படுது. பிளாக் டீயும் அதிகப்படியான மக்களால் விரும்பி குடிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் அதிகப்படியான தேயிலை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல சீனா தான் முதலிடத்துல இருக்கு. கண்டிப்பா அந்த தேநீரை விரும்பி சாப்பிடக்கூடாத மக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். டீ மட்டும் இருந்தா போதும், சாப்பாடு கூட தேவையில்ல அப்படின்னு சில மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 3 வேளை உணவுல ஒரு வேளை டீ மட்டும் போதும், 2 வேளை டீ மட்டும் போதும் அப்படின்னு வாழக்கூடிய மக்களும் இருக்காங்க. டீ குடிச்சிட்டே வாழ்ந்துருவேன், டீ குடிச்சிட்டே இருந்துருவேன், டீ குடிச்சா பசியே இல்லை, டீ குடிச்சா பசி இப்போ வந்து எடுக்கிறதே தெரியல. ஸோ பசியை வந்து பசியோட தாக்கத்தையும் குறைக்க விதத்துல இருக்கு. ரெண்டாவது ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். டீ வந்து குடிச்சா அதிகப்படியான எனர்ஜி கொடுக்கிற விஷயமா பார்க்கப்படுது. வேலை நேரத்துல பிரேக் டைம்ல டீ குடிக்கிறது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிற விதமா பார்க்கப்படுறதால தான் அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தேநீரை விரும்பி சாப்பிடுற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதிகப்படியான மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பானம் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா டீ தான். ஸோ இதனாலதான் இந்த பதிவை படிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. அதிகப்படியா தேயிலை வந்து எந்த நாட்டுல உற்பத்தி பண்றாங்க, எந்த நாட்டுல ஏற்றுமதி பண்றாங்க, அந்த தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுதான் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.